ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நண்பர்களுக்கு வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி வந்து ஸ்கூல்லேருந்து நேராக வயலுக்கு வந்துட்டோம்.
பூ பிஞ்சு காய் காமிப்ப.
இந்த நிறையா பூ பிஞ்சும் காயுமா இருக்கா, அதை காமிக்கணுமா.
இப்படி போ.
துவரை நல்லா வந்திருக்கு, நல்லா காய் பிடிச்சிருக்கு. அதான் உங்களுக்கு சரி காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
இங்கே இப்படி ஒன்று.
பாருங்கள், செல்ஃபிலேயே காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள் காய்கள். ஆனால் இன்னும் பூச்சி அடிச்சிட்டு தான் இருக்குது.
அப்பா இதில் அப்படியே வா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி இந்த
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் ஒரு ஒரு இதுலேயும் 5 6 வைக்கும். இந்த தடவை வந்து 2 3 தான் வச்சுருக்கு. ஆனால் காய் நிறையா தான் இருக்குது. பரவாயில்ல நமக்கு. இதனால் ஒரு செலவும் அவ்வளோவா இல்லை எங்களுக்கு. இருந்தாலும் வந்து ஒரு விவசாயம் ஆச்சு, அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் பாருங்கள், இந்த வண்டு போகிற மாதிரி இல்லை, தொந்தரவு பண்ணிட்டு தான் இருக்குது. பறக்குது பாருங்கள் எப்படி பொண்ணுண்டாட்டம். இங்கே நிறையா பொண்ணுண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாம் எப்படி காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக பிடிச்சிருக்கா பாருங்களேன், என்ன ஒரு அழகு. எல்லாமே காய் தான். நம்ம சமைக்கிற துவரம்பருப்போட காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல கிளையெல்லாம் நல்லாவே ஃபுல்லாக இருக்குது. ஈவினிங் ஆயிடுச்சு, அதனால் வந்து உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஆனால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு எல்லோ கலர் ஹேட்டின்னு கொடுங்க எங்களுக்கு. கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் அன்னைக்குனாலும் கொஞ்சம் அளவு கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ செம்ம ஹைட்டாக வளர்ந்துருச்சு பாருங்கள். நான் அப்படியே துவரைக்குள்ளே ஜாலியாக அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு yellow colour thumbs up, yellow colour ஹார்ட்டின்னு கொடுங்க எங்களுக்கு. இன்றைக்கி வந்து எங்களுக்கு திருமண நாள் அதுவுமா இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து நேராக நாங்கள் வந்து வயலுக்கு வந்துட்டோம். பாருங்கள், எல்லாமே காய் பாருங்கள். அந்த கருப்பாக இருக்கிறது ஃபுல்லாகவே காய் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு மேலே ஒரு வண்டு பறந்து போயிட்டுருக்கு. பொண்ணு வண்டு சைஸுக்கு இருக்குது அந்த வண்டு. இங்கே பாருங்க, ஒன்று பறக்குது, தெரியுதா? போயிட்டு அடுத்த செடிக்கு போயிட்டுருக்கு. பூலேயே வந்து அது வண்டு வைக்க ஆரம்பிக்குது. அதனால் வந்து நாங்களும் கொஞ்சம் இதுவாகும்னு பார்த்தோம். இல்லை பரவாயில்ல, ஓரளவுக்கு எங்களுக்கு வந்து நல்ல துவரை வந்து இந்த தடவை ஈல்டு கொடுத்துருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலேயே வந்து நாங்கள் இந்த வருஷத்தில் டக்குன்னு ஒரு போரை போட்டு அடுத்து நடவு நட ஆரம்பிச்சிடணும். என்ன தான் நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு இயற்கையில் நம்ம கிடைக்கிறத வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப அரிதான விஷயம். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் நமக்கு. சில இடத்துல வந்து ரொம்ப விளைச்சல் இல்லாமல் போகிறதுனால ரொம்ப எல்லா விளைச்சலுமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம். ஃபுல்லாக எல்லா செடியிலுமே இப்போ நல்ல காய் இருக்குது. பாருங்கள், செம சூப்பராக இருந்திருக்கு. எங்கே இருக்குது மொச்சை? மொச்சை வேறு எங்கேயோ காய்ச்சிருக்கான். ஏதாவது ரெண்டு செடி காய்ச்சிருக்கு போல இருக்குது. தட்டைப்பயிர் வேறு பெருக்காமையே அப்படியே இங்கே பாருங்க. இந்த தடவை வந்து சரியான இது கொடுக்கல அது எங்களுக்கு. தட்டைப்பயிர் வந்து ஃபுல்லாக வந்து என்னாச்சு மாமா? பூச்சி சாப்பிட்டுச்சா இல்லை அது என்ன சொல்லுவாங்க, பொக்கா போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஆ ஆமாம், அந்த மாதிரி சொல்லுவாங்க.
அசுவினி
அஸ்வினி வந்துருச்சு ஃபுல்லாக
இந்த பாரு, அதுதான் தட்டாப்பயிர்.
தட்டைப்பயிர். எங்கே மொச்சை இருக்குது? நீங்கள் அங்கே இருக்கா
இங்கே இருக்கு. இதெல்லாம் முட்டை தான்.
மொச்சை தான். ஆனால் பூ இப்போ தான் பூ வைக்குது. இதெல்லாம் காய்க்கலையே.
இங்கே இருக்கு பாரு. கொஞ்சம்
பாருங்கள், நம்மளை சாயந்தரம் வயலுக்கு கூட்டிகிட்டு வந்து இவர் பண்ணுற வேலையை.
பிஞ்சு இப்போ
ஆனால் இதெல்லாம் பார்க்க ரொம்ப ரம்மியமாக இருக்குல்ல,
பிஞ்சு இங்கே பாரு.
நல்லா சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் பிஞ்சு பூவு. இந்த பாரு, இங்கே இருக்குது.
என்ன மாமா பண்ணுறீங்க?
நான் மொச்சை பார்த்துட்ருக்கேன்.
இங்கே பாருங்கள்,
மொச்சை
மொச்சக்காய். இங்கே பாருங்க,
இதுதான் மொச்சக்காய்.
நல்லா பூவும் எடுத்திருக்கு. இந்த செடியில் எப்படியும் ஒரு அரை கிலோ கொடுக்கும்னு நினைக்கிறேன் காய் மொச்சை.
ஆமாம்.